நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறாங்க. சிந்து நதியை நீங்கள் எங்களுக்கு தரலன்னா நாங்கள் எந்த எல்லைக்கு வேண்டும் என்றாலும் செல்வோம் அப்படின்னு பாகிஸ்தான் தன்னுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்காங்க. இந்திய அரசாங்கமும் முப்படைகளை தயார் நிலையில் வை வைத்துக்கொண்டு பாகிஸ்தானுடைய ஒவ்வொரு அசைவையும் அவர்கள் கவனித்து வருகிறார்கள். மக்களே, இரண்டு தரப்பிலும் போர் பதற்றம் நிலவுகிறது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம் எதிர்பார்ப்பு எல்லாம் அன்பு ஒன்றே. இரு நாடுகள் சண்டையிடுவது இரு நாட்டினருக்கும் சிக்கல்தான். பொறுத்திருந்து பார்ப்போம். சண்டை இல்லாமல் ஒரு சமாதானம் நிகழ்ந்தால் அது பல நன்மைகளை விளைவிக்கும். காத்திருந்து பார்ப்போம். ஒரு நாளுக்கு நாள் இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் விளையாட்டு போல் ரொம்ப சாதாரணமாக ஒரு போர் பதட்டம் உருவாகக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறோம். காத்திருந்து பார்ப்போம். வள்ளுவர் சொல்கிறார் ஒரு இடத்துல, அறத்திற்கே அன்பு சார்பென்ப மரத்திற்கும் அஃதே துணை அப்படின்னு சொல்கிறாரு. எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அன்பால் நடக்குதோ, எல்லை வீரர்கள் சண்டை போடுவது கூட அன்பின் வெளிப்பாடு தான், என் நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று. அதுபோல் இரண்டு நாட்டினரும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பார்ப்போம், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.